என்று சொல்லுகிறார் இனிமே அப்படி சொல்லாதீர்கள் என்று அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லி வையுங்கள் நாம் சகோதரர்கள் வழி இன்பத் தமிழ் எங்கள் மொழி எத்துணைய ஆயிரம் புராணங்கள் தமிழிலே சீரா புராணத்துக்கு நிகழ்ச்சி கொண்டது என்று அமித்ஷாஜி அவர்களே சீரா புராணத்தை விடுங்கள் தமிழுக்கு பெருமை அது போன்ற ஒரு அமெரிக்காவின் அதிபர் அவர்கள் எப்படி வரவேற்ற தெரியுங்களா வெல்கம் வெல்கம் அவர் சொன்னார் எனக்கு தெரியாது என்னுடைய அமைச்சர் சீதகாதி மறைத்தார் இடத்துல சென்று சென்று காப்பாற்று அரசியல் அமைப்பு மாவட்ட தலைநகரங்களில் அதை திரும்ப பெற வலியுறுத்தியும் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தீர்மானம் ஒன்று அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள ஒன்றிய ஏற்கத்தக்கவை அல்ல குடித்த சட்டம் முத்தலாத்தள சட்டம் ரத்து சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து சட்டங்களை ஏற்றி ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழனாக தமிழ் மண்ணில் பிறந்த நீங்கள் உங்களின் தலைவியாக நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா நைனார் நாகேந்திரன் ஜி என்றுதான் சொல்லுவோம் மாப்பிள்ள வருத்தப்படாதீங்க தலைவராக ஒரு முஸ்லிமும் தீவிரவாதி இல்லை நான் சொல்கிறேன்னா இந்தியாவில் உள்ள